ஒரே டவுட் தான். அந்த குழந்தைங்க எங்க இருந்து பாட்டு பாருங்க, அம்மா ப்ரப்போஸ் பண்றாங்க பாரு.
அடடா, ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. எவ்வளவு அழகா ஒய்ஃப் வந்து அமைச்சு ஜாலியா சியர் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆனா உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயம், ஓகேங்களா? உங்க லவ் வந்து ஆக்சுவலா இங்க வந்து பாக்குறப்பே தெரிஞ்சது. அவங்க இங்க வந்தப்பயும் எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காரர் அங்க இருப்பார் அப்படின்னு ஒரு கண்ணியத்தோட ஒரு விஷயம் சொன்னாங்க. I love you அவருக்கு மட்டும் தான் சொல்லுவேன் அப்படின்னாங்க. ஓகேவா? அவங்க உங்களுக்கு மட்டும் சொல்ற I love you அப்படிங்கறத நாங்க எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். உங்களுக்கு லவ் மேரேஜா?
எஸ்.
ரியலி? எத்தனை வருஷம்?
3 வருஷம்.
3 வருஷம். உங்களுக்கு லவ் மேரேஜ்? ஐயோ ரொம்ப. அப்ப ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தான். ஒத்துக்கிறேன். சூப்பர்க்கா, வெரி குட். கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுன்னா?
5 இயர்ஸ்.
என்ன 3 வருஷம் லவ், 5 வருஷம் லவ்?
லவ் 3 வருஷம், கல்யாணம் 5 வருஷம்.
இங்க பாருங்க, காதல்ல கணக்கெல்லாம் பார்க்க கூடாது. அதாவது திரவியத்துக்கே அவங்க அவ்வளவு அழகா சொன்னாங்களே, அவங்க ஒரிஜினல் லவ் எவ்வளவு அழகா ப்ரப்போஸ் பண்ணிருப்பாங்க.
அப்போ ஒண்ணும் இல்ல, இந்த 2 ப்ராடக்ட் ஒரு நிமிஷம் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ அவங்க எப்படி ப்ரொபோஸ் பண்றாங்க பார்க்கலாம்.
கம் கம் கம்.
டைப்பர் போட்டிருக்காங்களா? என்ன ஈரமா இருக்கு? போடலையோ? பரவாயில்ல.
ஓகே, அப்படியே ரெண்டு பேரும் எங்க சென்டர்ல வந்துருங்க.
இப்ப எப்படி அவங்க ப்ரொபோஸ் பண்ணுவீங்க? ஐயா உண்மையாலுமே டைப்பர் போடல, பரவாயில்ல விடுங்க, குழந்தை நான் சிச்சு, நோ ப்ராப்ளம்.
ஓகே,
இப்ப பாருங்க, நீங்க 2 பேரும் இந்த பக்கம் வாங்க, நாம 2 பேரும் அந்த பக்கம் போய் இப்ப ஸ்கூல்ல போற மாதிரி போயிடுவோம். இப்ப ஸ்டேஜ் உங்களுக்கு விஜய் டிவி.
வெக்கப்படாதீங்க.
இது வரைக்கும் உங்களுக்கு அவர் I love you சொல்லியிருக்காரா? இத்தனை பேர் முன்னாடி சொல்லியிருக்காரா? எப்படி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. பக்கத்துல போங்க, உங்க வீட்டுக்காரர் தான்.
I love you so much. You are gift for my life. நீங்க கிடைச்சது என்னோட வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய இது. எனக்கு அப்பா இல்லை, சின்ன வயசுல இறந்துட்டாங்க. ஆனா அந்த இது கொஞ்சம் கூட நான் கஷ்டப்படாத அளவுக்கு நீங்க நடந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. I love you.
ஐயா நீங்க இது மாதிரி நான் ஒண்ணு கேட்டதே இல்லை. நீங்க தான் சொல்லணும் தினேஷ்.
பதில் சொல்லுங்க.
அவங்க லவ் you சொல்லிட்டாங்க, இப்ப நீங்க தான் சொல்லணும். இங்க பாருங்க, I to me love you English. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க, அவ்வளவுதான். சூப்பர். ஐயா இத்தனை பேர் மாதிரி பெரிய விஷயங்க அது. சொல்லுங்க. அவங்க
அவர் வீட்டுக்கு போய் தான் சொல்லுவாங்கிறாரு.
சரி, அப்ப பாட்டு போடுறாருங்களா? ஆச்சுக்கோ, பாட்டு போடுங்க. நீங்க ஆட வச்சுக்க.
அவர் ரொம்ப ஷையா வராரு.
ஆஹா, பாக்கல அங்க வர மம்மி போதும்.
அவரோட காதல ஆட்டத்திலேயே.